ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் வாங்க புதிய அறிவிப்பை தமிழக அரசு இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாய நீர்ப்பாசனத்துக்காக இலவச மின்சாரத்தினை மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரமும் இலவசமாக வழங்கிட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவச மின்சாரம் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவுகளில் வழங்கிட்டு வராங்க. தற்போது தாட்கோ மானியம் மூலமாக நைன்ட்டி பர்சன்ட் மானியத்தில் இல மின்சாரத்தை வழங்கிட்டு வர்றாங்க. இதுக்கு நீங்கள் ஐந்து ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, பத்து ஹெச்பின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இதற்காக நீங்கள் ரெண்டரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. டென் பர்சன்ட் மட்டும் எடுத்துக்குவாங்க. தேவைப்படுறவங்க தாட்கோ வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதோடு சேர்ந்து இந்த வருடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு வழங்க வேண்டிய கனெக்ஷன்களும் விரைந்து வழங்க நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு இருக்காங்க.